Hello friends, welcome to Kalam Academy. நான் உங்கள் சங்கை கலாம்ராஜ். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாநிலங்களின் சிறப்பு அந்தஸ்து தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு சிறப்பு ஆர்டிகல், அதாவது விதிகள் இருக்குது இந்திய அரசியலமைப்பில். ஸோ அதை பற்றி எப்படி ஷார்ட்டாக பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம், சரிங்களா? ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிகல் முந்நூற்றி எழுபது ஆர்டிகல் முந்நூற்றி எழுபதுனாலே நமக்கு தெரியும் ஜம்மு காஷ்மீரோட சிறப்பு அந்தஸ்து. ஸோ ம சமீபத்தில் பார்த்திங்கன்னா ஜம்மு காஷ்மீரை வந்து மாநிலத்து மாநில அந்தஸ்துலேருந்து என்ன பண்ணிட்டாங்க, யூனியன் பிரதேசமாக மாற்றிருக்காங்க. ஸோ அப்போனா இந்த ஆர்டிகல் முந்நூற்றி எழுபது ஜ ஜம்மு காஷ்மீரை பற்றி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா முன்னு ஆர்டிகல் முந்நூற்றி எழுபது ஜம்மு காஷ்மீருக்கு எப்போ நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு கேட்பாங்க. எப்போ நடைமுறைக்கு வந்தது இந்த முந்நூற்றி எழுபது ஆர்டிகல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் தான் இந்த முந்நூற்றி எழுபதாவது ஆர்டிகல் வந்து நம்ம இந்திய அரசு, அதாவது ஜம்மு காஷ்மீரில் நடைமுறைக்கு வந்திருக்கு சிறப்பு அந்தஸ்தாக. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஜம்மு காஷ்மீர் வந்து பார்த்திங்கன்னா எப்போது மாநில தகுதி பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தான் ஜம்மு காஷ்மீர் வந்து மாநில அந்தஸ்து பெற்றிருக்கு, சரிங்களா? அதே மாதிரி ஆர்டிகல் முந்நூற்றி எழுபது பார்த்திங்கன்னா இந்த ஜம்மு காஷ்மீருக்கு எப்போ நீக்கப்பட்டது? ஏன்னா இது வந்து நடைமுறைக்கு வந்தது நவம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஜம்மு காஷ்மீரோட இந்த சிறப்பு அந்தஸ்தான ஆர்டிகல் முந்நூற்றி எழுபது நடைமுறைக்கு வந்தது தான் நவம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அதே மாதிரி ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அங்கீகாரம் எந்த ஆண்டு வழங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அதே மாதிரி ஜம்மு காஷ்மீருக்கு இந்த சிறப்பு அந்தஸ்து முந்நூற்றி எழுபது நீக்கப்பட்டது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆர்டிகல் முந்நூற்றி எழுபது வந்து ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்துலாம் கிடையாது அப்படின்னு முந்நூற்றி எழுபது வந்து நீக்கிட்டாங்க. ஸோ அதே மாதிரி இந்த ஜம்மு காஷ்மீர் வந்து மாநிலத்திலேருந்து யூனியன் பிரதேசமாக எப்போ பிரிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஸோ இங்கே எழுதி போடுறேன், எப்படி எப்போ பிரிக்கப்பட்டதுன்னா அக்டோபர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஜம்மு காஷ்மீர் வந்து மாநிலம், அதாவது மாநிலத்திலேருந்து பிரிக்கப்பட்டு ஜம்மு காஷ்மீர் அண்டு லடாக், ஸோ இந்த மாதிரி ரெண்டு யூனியன் பிரதேசமாக மாற்றப்படுது. ஸோ ஜம்மு காஷ்மீருக்கான தலைநகர் வந்து ஸ்ரீநகர் மற்றும் ஜம்மு. ஸோ கோடைக்காலம் குளிர்காலம் ரெண்டு தலைநகர் கொண்ட ஒரே மா ஒரே இது வந்து பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர் தான். லடாக்கோட தலைநகர் வந்து இல்லை. சரி, அப்புறம் முந்நூற்றி எழுபது ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்துக்கான ஆர்டிக்கல். அதே மாதிரி முந்நூற்றி எழுபத்தி ஒன்று. ஸோ இந்த முந்நூற்றி எழுபத்தொன்றுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே முந்நூற்றி எழுபத்தி ஒன்று ஏ பிசின்னு இருக்கும், அது வரை ஜே வரை இருக்குது. சரி, அப்புறம் முந்நூற்றி எழுபத்தி ஒன்றுங்கிறது இந்த மற்ற அனைத்துக்குமே இது ஹெட்டாக இருக்கிறதால இதை என்ன நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறேன் அப்படின்னா இதை ஜிஎம்னு ஞாபகம் வச்சுருக்கேன். அதாவது ஜிஎம்னா ஜென்ரல் மேனேஜர் அந்த மாதிரி. ஸோ ஜினா குஜராத், எம்னா மகாராஷ்டிராவை குறிக்கி, சரிங்களா? அப்புறம் முந்நூற்றி எழுபத்தொன்று காமனாக முந்நூற்றி எழுபத்தி ஒன்று மட்டும் மகாராஷ்டிரா குஜராத், அதாவது ஜிஎம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி முந்நூற்றி எழுபத்தொன்னுல ஏ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏ வந்து ஸோ எப்படின்னா இப்போ ஸ்கூல்லலாம் ஏ கிரேட் பி கிரேடுன்னு சொல்லுவாங்க. அதனால் ஏ கிரேட் வந்து என்னது நல்லது. அப்புறம் முந்நூற்றி எழுபத்தொன்று ஏ வந்து நல்லது, அதான் நல்லதுன்னா ஏ நாகாலாந்து. முந்நூற்றி எழுபத்தொன்று முந்நூற்றி எழுபத்தொன்று ஏ நல்லது, அது என்ன குறிக்கி நாகாலாந்தை குறிக்கி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி முந்நூற்றி எழுபத்தொன்று பி. ஸோ பி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எல்லாமே பிஏ பிஏ டிகிரி தான் அதிகமாக படிப்பாங்க மோஸ்ட்லி. அதனால நான் என்ன பண்ணேன், பிஏ ஞாபகம் வச்சுக்கிட்டேன். ஸோ பி வந்து எதை குறிக்குன்னா அஸ்ஸாமை குறிக்கும், பிஏ. அப்படின்னா ஏ வந்து அஸ்ஸாம், அப்படின்னா ஏ வந்து என்னதை குறிக்கும், அஸ்ஸாமை குறிக்கும் ஞாபகம் வச்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தொன்று சி, சி வந்து பார்த்தீங்கன்னா கேஷ், அதான் மணி. ஸோ வந்து கேஷை குறிக்கி, அதாவது முந்நூற்றி எழுபத்தி ஒன்று சி வந்து மணிப்பூர், மணி குறிக்கி. அதே மாதிரி டி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டிவிஷன். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஆந்திராவிலேருந்து தான் தெலுங்கானா பிரிக்கப்பட்டிருக்கும், அதாவது டிவைட் பண்ணப்பட்டிருக்கும். எப்போ டிவை ஆந்திராவிலேருந்து தெலுங்கானா பிரிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூன் ரெண்டு ஜூன் ரெண்டு. ஸோ தெலுங்கானா எப்போ பிரிக்கப்பட்டது ஆந்திராவிலேருந்து அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஜூன் ரெண்டில் ஸ்ரீ கிருஷ்ணா அப்படிங்கிற கமிட்டி மொழி கமிட்டி தான் இந்த தெலுங்கானா வந்து பிரிக்கிறதுக்கு பரிந்துரைத்தாங்க. சரி, அந்த கொஷின் நம்ம டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. அப்படின்னா டினா டிவைடு, சரிங்களா? தெலுங்கானா ஆந்திரா, சரிங்களா? ஆந்திரா தெலுங்கானா. சீனா மணிப்பூர்னு சொல்லிட்டேன். ஸோ இ வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் நான் வச்சுக்கோங்க. ஈனா எஜுகேஷன். எது என்ன எஜுகேஷனா ஆந்திரா மா ஆந்திரா மாநிலத்தில் இருக்க மத்திய பல்கலைக்கழகத்தோட எஜுகேஷன். அப்படின்னா ஈனா மத்திய பல்கலைக்கழகம், ஆந்திராவோட மத்திய பல்கலைக்கழகம். ஈனா எஜுகேஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆந்திரா மத்திய பல்கலைக்கழகம். அடுத்து எஃப், எஃப்னா சிக்கிம். அதாவது பார்த்தீங்கன்னா எஃப்ங்கிறது ஃபேஸ்புக் ஞாபகம் வச்சுக்கோங்க. எஃப்னா சிக்கிம், அதாவது ஃபேஸ்புக்கில் சிக்கிக்கிட்டான் அப்படின்னா எஃப்னா சிக்கிம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜி, ஜி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எப்போவுமே இது எப்படி ஞாபகம் வைக்கலாம்னா, ஸோ யாராச்சும் பெரிய ஆளுங்களை பார்த்தா ஜின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இங்கே இதை எப்படி ஞாபகம் வைக்க அப்படின்னா, பெரிய மீசை இருக்கிறவர் சோறில் ரம் ஊற்றி சாப்பிடுதாரு அப்படின்னா அவர் பெரிய ஆளாக தான் இருப்பார் அப்படிங்கிறதால அவர் ஜின்னு சொல்லுவேன். அதான் ஜி முந்நூற்றி எழுபத்தொன்று ஜி வந்து மீசை வச்ச ஒரு ஆள் சோற்றுல ரம் ஊற்றி சாப்பிடுதாரு அப்படின்னா ஜி, அதெல்லாம் மிசோரம். சரியா? ஜி வந்து மிசோரம். அடுத்து வந்து ஹச், ஹச் நம்ம வந்து கை ஞாபகம் வைக்கேன். ஹச்சினா வந்து என்ன சொன்னால் கை, ஹச் ஹச்சின்னு ஞாபகம் வைக்கலாம். அப்படின்னா கை, அப்படின்னா ஹச்சினா கை. யாருன்னா அருணாச்சல் பிரதேசம். அப்படின்னா அருணாச்சலம் கையில் வந்து காப்பு போட்டிருப்பாரா, ஸோ அதனால ஹச்சு வந்து கை, அருணாச்சலம், அருணாச்சலம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹச்சு கை, அருணாச்சலம், அருணாச்சல பிரதேசத்தை குறிக்கி. அதுக்கடுத்து முந்நூற்றி எழுபத்தொன்று ஐ வந்து கோவா. முந்நூற்றி எழுபத்தொன்று ஐ வந்து என்னது கோவா. முந்நூற்றி எழுபத்தொன்று ஜே, அதான் ஐ கோவா அப்படின்னு சொல்லுவாங்க, ஐ கோவா அப்படிம்போம். அதே மாதிரி முந்நூற்றி எழுபத்தொன்று ஜே வந்து எதை குறிக்குன்னா கர்நாடகா. ஸோ இதை நான் எப்படி ஞாபகம் வச்சிருக்கேன் அப்படின்னா, ஜேனா இப்போ நம்ம ஒரு கார் வாங்குவோம். ஸோ கார் வாங்கி நம்ம வாழும்போது என்னன்னா எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, சரி அவனுக்கு என்னப்பா ஜே ஜேன்னு வாழுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஜேனா கர்நாடகா. ஸோ முந்நூற்றி எழுபத்தி மூணு முந்நூற்றி எழுபத்தொன்று ஜேனா என்ன சொல்லுவாங்கன்னா, ஸோ கர் கா கர்நாடகா. அதான் கார் வாங்கணும்னா கார் வாங்கிட்டு ஜே ஜேன்னு வாழுதாங்க அப்படின்னா கர்நாடகா. ஸோ அந்த கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா ஆறு மாவட்டங்கள் மட்டும்தான் இது சொல்ல வருது. ஸோ ஆறு மாவட்டங்களுக்கான சிறப்பு, ஆறு மா கர்நாடகத்தில் உள்ள ஆறு மாவட்டத்துக்கான சிறப்பு அந்தஸ்து தான் முந்நூற்றி எழுபத்தொன்று ஜே. ஸோ இது என்ன இது இது சமீபத்தில் சேர்த்தாங்க. தொண்ணூற்றி எட்டாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு படி தான் என்னது இந்த முந்நூற்றி எழுபத்தொன்று ஜே வந்து சே சேர்க்கப்பட்டிருக்கு. சரியா? ஸோ முதல்ல சொல்லியிருக்கேன் எப்படி ஞாபகம் வைக்கணும். முந்நூற்றி எழுபது அப்படின்னா ஜம்மு காஷ்மீரோட சிறப்பு அந்தஸ்து. முந்நூற்றி எழுபத்தொன்னுனா ஜிஎம், அதாவது குஜராத் மகாராஷ்டிரா. முந்நூற்றி எழுபத்தொன்று ஏனா ஏ நல்லது நாகாலாந்து. முந்நூற்றி எழுபத்தொன்று பி, பின்னா என்ன சொன்னால் பிஏ ப பிஏ அப்படின்னு சொன்னால் ஏனா அஸ்ஸாமு. அடுத்து முந்நூற்றி எழுபத்தொன்று சி சொன்னேன், சீனா கேஷ், அதான் மணிப்பூர். முந்நூற்றி எழுபத்தொன்று டி டிவைடு சொன்னேன், ஆந்திரா தெலுங்கானா. முந்நூற்றி எழுபத்தொன்று இ எஜுகேஷன் சொன்னேன், அதான் ஆந்திராவோட எஜுகேஷன், அதான் மத்திய பல்கலைக்கழகம். அடுத்து முந்நூற்றி எழுபத்தொன்று எஃப், எஃப்னா ஃபேஸ்புக்கில் சிக்கிக்கிட்டான், ஆனால் எஃப்னா என்னது சிக்கிமு. முந்நூற்றி எழுபத்தொன்று ஜி, ஜின்னா என்ன சொன்னால் பெரிய ஆள், அதாவது மீசை வச்ச மீசை வச்ச சோத்துல ரொம்ப சாப்பிடுதாரு மிசோராமு பெரியவர், அதனால் முந்நூற்றி எழுபத்தொன்று ஜி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தொன்று ஹச்னா கை சொன்னேன், அது வந்து வந்து அருணாச்சல் பிரதேசம் கை, அருணாச்சலம் கையில் காப்பு போட்டிருப்பாரு. இன்னும் முந்நூற்றி எழுபத்தொன்று ஹச் வந்து அருணாச்சல் பிரதேசம். ஸோ I வந்து நார்மலாகவே ஐ அப்படின்னா ஐ கோவா அப்படின்னு சொல்கிறது. அடுத்து முந்நூற்றி எழுபத்தொன்று ஜே வந்து பார்த்திங்கன்னா ஸோ கார் வாங்கி ஜே ஜேன்னு வாழ்கிறது அப்படின்னா கார் கர்நாடகா, அது ஆறு மாவட்டம், தொண்ணூத்தெட்டாவது சட்டத்திருத்தம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. ஸோ இந்த மாதிரி மேலும் நம்ம வீடியோவை வந்து நீங்கள் ஃபாலோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி.